சார், ஈடாட்டம் படத்துல நான் படம் பார்த்தப்ப வந்து அந்த டாஸ்மாக் சீன் வந்து காமெடி வந்து சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. என்ன உங்க வாழ்க்கையில் நடந்த எக்ஸ்பீரியன்ஸா?
இல்ல சார், எனக்கு என்ன ஒரு கேரக்டர் அது அப்படின்னா, இது வந்து கற்பனை கதை கிடையாது. நம்ம லைவ்ல வந்து சொல்லக்கூடிய நிகழ்கால விஷயங்கள் தான் இதெல்லாம். இப்ப நம்ம பார்க்குற சக மனிதர்கள், அவங்க கூட பேசுறோம், பழகுறோம், அவங்க என்னென்ன பேசுறாங்க, என்னென்ன செய்யறாங்க, அதை அப்சர்வேஷன் பண்ணி பண்ணதானே தவிர இதுக்குன்னு தனிப்பட்ட விதமா யோசிச்சது எதுவும் கிடையாது. நம்ம சீனுன்னு தனியா யோசிக்கிறோம் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. இதுல என்னன்னு சொல்லுங்கன்னா, இப்ப நம்ம ஈசன் சாரோட நண்பர் ஆதித்தன் ஒருத்தப்ப அவர் ட்ரிங்க் கொஞ்சம் நல்லா பண்ணுவார். அவர்கிட்ட உட்காந்து பேசினப்ப அவர் நடந்த சம்பவங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சாரு. அது சினிமாக்கு தகுந்த மாதிரி அதை ஆல்டர் பண்ணி நம்ம அழகா அது பண்ணியாச்சு. வேற ஒண்ணும் இல்லை சார், அப்படி உருவானதுதான்.
ஏன்னா இந்த படத்துல வந்து காமெடி வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஹீரோல இருந்து காதல் சுகுமார்ல இருந்து ஃபுல்லா காமெடியா இருக்கும். விசித்திரனும் சரி, எல்லாருமே அந்த கேரக்டருக்கு என்னடா இது எல்லாமே ட்ரிங்க்ஸ் அடிக்கிற மாதிரி, ஆனா பாத்தீங்கன்னா விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி படத்துல வந்து அந்த காமெடி வந்து அமைஞ்சு போச்சு. ஆனா வந்து ஒரு படத்துக்கு வந்து என்னன்னா காமெடி எவ்வளவு முக்கியமோ கரெக்டா அந்த சீனு பேக்ரவுண்டும் சரி கரெக்டா அந்த படத்துல வந்து நல்லா செட் ஆகி உட்காந்துருக்கு. ஏன்னா படம் பாக்குறப்ப அந்த நகைச்சுவை வந்து நம்ம படம் முன்னாடி பார்த்துட்டாலும் இன்னமும் அது சொல்ற மாதிரி தான் இருக்கு.
சார் ஒன்றும் இல்லை, இப்போ நீங்க கேட்டீங்க, அப்ப இன்னொரு கொஸ்டின் நான் சொல்லிடுறேன். டாஸ்மாக் சீனு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த நீங்க பார்த்தது மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்தவங்க வந்து அந்த ஷோல பார்த்தவங்க கேட்கறாங்க, டாஸ்மாக் சீன் இவ்வளவு இருக்கு அவ்வளவு இருக்குன்னு சொன்னாங்க. மொத்தத்துல 60 சீன் படத்துல 10 சீன் தான் டாஸ்மாக். ஆனா அவங்க பார்க்கறதுக்கு படம் தெரியுது. அந்த டாஸ்மாக்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, நீங்க குடிகாரங்க குடிக்கிறவங்க தனி உலகம் இருக்கு, தனி லைஃப் இருக்கு. அவங்க கிட்ட போறப்ப அது அங்க அந்த நிகழ்வு அங்கதான் அதுதான் நடக்கும். அப்ப அவங்கள பத்தி அதுதான் சொல்ல முடியும் நம்ம. அதே மாதிரி நம்ம இந்த படத்துல ஒரு டிசீஸ் உருவாயிருக்கு அவனுக்கு, அதுதான் இந்த மனம் பாதிக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கோம் நம்ம. அப்ப அந்த டிசீஸை சொல்லணும் அப்படின்னா இது இந்த மாதிரி இவங்க குடிக்கிறாங்கிறத மென்ஷன் பண்ணால் மட்டும்தான் அது அந்த அங்க ஒர்க் அவுட் ஆகும். இல்லைன்னா அந்த டிசீஸ் ஒர்க் அவுட் ஆகாது. நம்ம ஸ்ட்ரைட்டா போயிட்டு ஒரு 2 சீனை நீங்க டாஸ்மாக் சீன் சொல்லிட்டு இந்த மாதிரி நோய் வந்துச்சுன்னு சொன்னா ஒத்துக்குவாங்களா? 2 சீன் பார்ப்பாங்க. அவங்க பாக்குறப்ப அப்படி ஒன்றும் பெருசா பண்ணலையே, அவனுக்கு எப்படி இந்த நோய் வந்துச்சு அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் அங்க விழுவும். ஆனா நீங்க அந்த டாஸ்மாக் சீனுங்கிற ஒரு 10 சீனாவது வச்சீங்கன்னா தான் இந்த டிப்சோமேனியான்னு சொல்லக்கூடிய ஒரு நோய்க்கு வந்து அது ஆப்டா இருக்கும், இல்லைன்னா இருக்காது. படம் பாக்குறவங்க டாஸ்மாக் சீன் சொன்னாங்க. சார் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, 10 சீன் தான் இருக்கு, ஆனா அவங்களுக்கு படம் ஃபுல்லா வர மாதிரி ஃபீல் இருக்கு அப்படின்னாக்கா அதுல ஒன்றி போயிட்டாங்கிறது தான் அர்த்தம். அதுவே சக்சஸ் தான்.
கரெக்ட் தான். இல்ல படம் வந்து என்னன்னா நம்ம படம் பாக்குறப்ப உங்களுக்கு வந்து ஆரம்பத்துல இருந்து இது வந்து அந்த டாஸ்மாக் சீன் அந்த காமெடி ஃபுல்லாவே தூக்கலா இருக்கும். அதாவது என்னடா படம் பார்த்தா சரி டைரக்டர் ஒருவேளை அந்த இதுல ஃபீல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நல்லா எடுத்திருக்காங்க. ஏன்னா அப்படி இருக்கும் படம் வந்து லெவலே வந்து வேற லெவல்ல இருக்கும்.
நீங்க கேட்கறதுக்கு புரியுது, என்னை சந்தேகப்பட வேணாம்.
ஆ ஆ
குடிக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அந்த அளவுக்கு இல்ல, குடிகாரங்களை நோட் பண்ற எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்கு.
ஆ super super super. Okay okay.